வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கை தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வநாயகத்தின் 48வது நினைவு தினமும் நினைவு பேருரை நிகழ்வும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வருகையை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள தடை உத்தரவு கோரிய வவுனியா போலீசாரின் கோரிக்கை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மோசடியில் ஈடுபட்டோர், படுகொலைகளில் ஈடுபட்டோர், ஆட்கடத்தல்களில் ஈடுபட்டோர் யாருக்கும் இந்த முறை தப்பிக்க முடியாது. அரசாங்கம் இந்த விடயத்தில் உறுதியாக இருக்கிறது. நாம் சரியான விடயத்தை முன்வைக்கிறோம். கடந்த காலங்களில் சட்டத்தில் இருந்த ஓட்டைகளை பாவித்து யாரும் தப்பித்தார்கள் என்றால் அது இனிவரும் காலங்களில் இடம்பெற முடியாது என்று வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கைக்கு செல்லுகின்றது. GSP plus சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த குழு இலங்கைக்கு செல்லுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்படும் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் 5வது தவணையை விடுவிப்பதற்கு அதிகாரிகள் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு 344 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி கிடைக்க இருக்கிறது. அண்மையில் 26 பேர் கொல்லப்பட்ட இந்தியாவின் காஷ்மீரின் பகல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேற்று பிற்பகல் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் வாக்குறுதி அளித்த வளமான நாடும் அழகான வாழ்வும் இன்று இல்லாமல் போய்விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை காட்டிலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்னிலையில் உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் உரையாற்றுவதை தவிர பதவிக்கான கடமைகள் ஏதும் தற்போது கிடையாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரி மன்ன தெரிவித்திருக்கிறார். எவ்வளவு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டாலும் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிடுகிறார். தேர்தலுக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் முன்வைத்த கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களை தற்போதைய அரசாங்கம் முன்வைத்து வருவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார்.
கட்டுநாயக்கா ஜினடியன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 29 வயதுடைய நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரெலிய பட்டிப்பொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பேவளை பிரதேசத்தில் நேற்று காலை தொடருந்தில் மோதி ஒருவர் உயிரிழந்து போனார். அரலங்கவில போலீஸ் பிரிவின் கெக்கிழுவல பகுதியில் நேற்று வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்தார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. அரசாங்கம் இன்றைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தியிருக்கிறது. பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனை இன்று நடைபெறுகிறது. இதனையொட்டி இலங்கையில் தேசிய துக்க தினமாக இன்றைய தினத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்தியிருக்கிறது. இந்திய செய்திகளில் இலங்கையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 14 இந்திய மீனவர்கள் சென்னை திரும்பியிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் தாக்கல் செய்த அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை அருகே பாகிஸ்தான் ராணுவம் இரண்டாவது நாளாக அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடத்தியது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடத்திய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்ததாக தெரிய வருகிறது. தவறுதலாக எல்லை தாண்டிய இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரை ஒப்படைக்க பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை தணிக்க மத்தியஸ்தம் செய்ய தாங்கள் தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலால் அமர்நாத் யாத்திரையில் எந்த பாதிப்பும் இருக்காது, திட்டமிட்டபடி யாத்திரை நடைபெறும் என்று ஜம்மு காஷ்மீர் துணை முதல்வர் சுரீந்தர் சௌத்ரி தெரிவித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் லக்சர் ஏ தொய்பா பயங்கரவாத இயக்கத்தின் மூத்த தளபதி நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டார். இதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீரின் பந்திபுரா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நேற்று நடந்த துப்பாக்கிச் சண்டையில் பயங்கரவாதிகளின் கூட்டாளியும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து ராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவிவேதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா நேற்று ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்குள் ஒரு துளி நீர் கூட செல்லாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான பணிகளில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாக மத்திய ஜலசக்தித்துறை அமைச்சர் பாட்டீல் தெரிவித்திருக்கிறார். சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு இருப்பதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதியுதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருவதாக அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவகா ஆசிப் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் செய்து வந்ததாக அவர் தெரிவித்தார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை ஒழிக்க இந்தியாவுக்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அமெரிக்கா மீண்டும் உறுதி கூறியுள்ளது. அடாரி வாகா எல்லை மூடப்பட்டுள்ளதனால் இரு நாடுகளிலும் சிக்கியுள்ள ஏராளமான மக்கள் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பகிர்ந்து வந்த அட்டாரி வாகா எல்லையை மூட நேற்று முன்தினம் இரண்டு நாடுகளின் அரசுகளும் திடீரென உத்தரவிட்டதனால் எல்லையை கடக்க முடியாமல் ஏராளமான மக்கள் அங்கு தவித்து வருகிறார்கள். தூத்துக்குடியில் உள்ள தும்பு ஏற்றுமதி செய்யும் கிடங்கில் நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட தீபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான தும்புகள் எரிந்து நாசமாகி போனது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் கோவில் திருவிழாவுக்கு இருசக்கர வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்ட பட்டாசு வெடித்ததில் பலியானவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவில் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னையில் ஆபரண தங்கம் இரண்டாவது நாளாக விலையில் மாற்றமின்றி ஒரு சவரன் 72,040 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 9,005 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ரஷ்ய ராணுவத்தின் மேலும் ஒரு முக்கிய தளபதி நேற்று படுகொலை செய்யப்பட்டார். தலைநகர் மாஸ்கோ அருகே காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு மூலம் நடத்தப்பட்டுள்ள இந்த படுகொலை ரஷ்ய அதிகாரிகள் மற்றும் போர் ஆதரவாளர்களை குறிவைத்து உக்ரைன் இதற்கு முன்னர் நடத்தியுள்ள படுகொலைகளை போன்று அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யா விரும்பியிருந்தால் உக்ரைனை முழுவதுமாக கைப்பற்றியிருக்கலாம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ரஷ்யா அப்படி செய்யாமல் விட்டதே பெரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஷி ஜின்பிங் தம்முடன் பேசியதாக தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கிடையே வர்த்தக போர் வலுத்து வரும் நிலையில் அப்படி எந்த தொடர்பும் நடக்கவில்லை என்று சீனா இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. சீனா அனுப்பிய 3 விண்வெளி வீரர்கள் அந்த நாட்டுக்கு சொந்தமான தியான்காங்க விண்வெளி நிலையத்துக்கு நேற்று வெற்றிகரமாக சென்று சேர்ந்துள்ளார்கள். மியன்மாரில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்படும் என்று சொல்லி மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்திய சோதரரை அந்த நாட்டு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். மறைந்த போப் பிரான்சிஸின் நல்லுடலுக்கு 1,28,000க்கு அதிகமானோர் இறுதி அஞ்சலி செலுத்தியிருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. அஞ்சலி செலுத்துவதற்காக மக்கள் மிக நீண்ட வரிசைகளில் நேற்று மாலை வரை காத்திருந்தார்கள். போப் பிரான்சின் இறுதி சடங்கு இன்று ரோமில் நடைபெறுகிறது. அதில் உலக நாடுகளின் தலைவர்கள் பலர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
ஜப்பானின் ஒசகா நகரில் மூத்தோர் தானியக்க வங்கி இயந்திரங்களை பயன்படுத்தும் போது தொலைபேசியில் பேச தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 65 வயதுக்கு மேற்பட்டோருக்கு அது பொருந்தும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகரிக்கும் மோசடி சம்பவங்களை கையாள அந்த புதிய விதிமுறை கொண்டுவரப்படுகிறது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவருக்கு கிடைத்திருக்கும் அங்கீகாரம் பலரை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சுங்கின் லீ என்ற அந்த மாணவர் வேலை நேர்காணல்களில் ஏமாற்ற செயற்கை நுண்ணறிவு AI கருவியை உருவாக்கியிருக்கிறார். அதற்காக அவர் பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். மெட்டா தொழில்நுட்ப நிறுவனத்துக்கு கால அவகாசம் கொடுத்து நேபாள அரசு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. பழங்காலத்து ஆஸ்திரேலிய பெரிய கங்காருகள் மறைந்து போனதற்கான காரணத்தை விஞ்ஞானிகள் தற்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். தாய்லாந்து கடலில் காவல் விமானம் விழுந்து நொறுங்கியதில் குறைந்தது 6 பேர் பரிதாபமாக பலியாகினார்கள். சவுதி அரேபியா நாட்டின் அரச குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசர் ஒருவர் சுமார் 20 ஆண்டுகளாக கோமா நிலையிலே இருக்கிறார். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீ மூன்றாவது நாளாக தொடர்ந்து வருகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் தொடர்களில் இந்தியா பாகிஸ்தானை ஒரே குழுவில் சேர்க்க வேண்டாம் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுக்கு கடிதம் எழுதியுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிம்பாப்வேக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வங்கதேச அணியில் 2 மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஸ்பெயினில் நடைபெற்று வருகின்ற லாலிகா கால்பந்து போட்டியில் அட்லெட்டிகோ மாட்ரிட் 3-0 என்ற கோல் கணக்கில் ராயோ வல்கேனாவை நேற்று வீழ்த்தியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 341 ரூபாய் 77 சதம், இந்திய பெறுமதியில் 97 ரூபாய் 38 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 299 ரூபாய் 64 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 38 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 361 ரூபாய் 90 சதம், இந்திய பெறுமதியில் 103 ரூபாய் 12 சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 398 ரூபாய் 80 சதம், இந்திய பெறுமதியில் 113 ரூபாய் 65 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 215 ரூபாய் 94 சதம், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 55 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையோலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.